வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுங்க. அதாவது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் கணபதிபாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல்லடம் போகிற வழியில் வரணும். பாருங்கள், கலெக்டர் ஆஃபீஸு இங்கிருந்து கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. தமிழ்நாடு தேட்டர் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இங்கேருந்து 6 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பல்லடம் போகிற வழியில் டிகேடி மில் பாருங்கள், ஸ்மார்ட் பஜாரு, பிக் பஜாரு, ஹோண்டா ஷோரூம் இதெல்லாம் இருக்கக்கூடிய டிகேடி மில் பஸ் ஸ்டாப்புங்க. இதுதாங்க டிகேடி மில் பஸ் ஸ்டாப்புங்க. ட்ரெண்ட்ஸு துணி கடைங்க. இதில் லெஃப்ட்டில் அந்த கார் போகுது பாருங்க, லெஃப்ட்டில் போகணும். போனால் 4.5 கிலோமீட்டர் வரணுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து 7 கிலோமீட்டர், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 9 கிலோமீட்டர், தமிழ்நாடு தேட்டர்லேருந்து 6 kilometre, collector office Tiruppur collector ஆஃபீஸிலிருந்து 6 kilometre. பாருங்கள், இது வந்து பல்லடத்துலேருந்து வர ரோடுங்க. இது பொங்கலூர் போகிற ரோடுங்க. 4 ரோடுங்க, பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பாருங்கள், கால பைரவர் கோயில், கால பைரவர் கோயிலை ஒட்டி பாருங்கள் இந்த ரோடு போகுது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம சைட்டுக்கு போகணுங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கணபதிபாளையம் மலையம்பாளையம் 4 ரோடு பஸ் ஸ்டாப்புங்க. கால பைரவர் கோயில் நல்ல பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க நம்ம சைட்டு.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
நம்ம சைட்டுக்கு பக்கத்திலேயே விநாயகர் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. விநாயகர் கோயில் பக்கத்திலேயே கால பைரவர் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு கோயிலுமே நல்லா பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. பாருங்கள், இதுதான் சைட்டு. பக்கத்திலே ரெண்டு கோயில் இருக்குதுங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து 9 கிலோமீட்டர்லேயும், பல்லடத்துலேருந்து 7 கிலோமீட்டர்லேயும், டிகேடி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 4.5 கிலோமீட்டர்லேயும் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டோட நேம் சப்தகிரி கார்டனுங்க. இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. சைட்டுக்குள்ளே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோடு 33 அடி தார் ரோடுங்க. சைட்டுக்கு சைட்டு ட்ரீ வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் ட்ரீ இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டு பாருங்கள், வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா கிராண்டாக ஸ்ட்ரீட் லைட் இருக்குதுங்க. அப்ரூவ்டு பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டுங்க, ரெரா அப்ரூவ்டுங்க. இது இருக்கிறதுனால உங்களுக்கு லோன் உடனே ஆயிருங்க. நீங்கள் ஒரு வீட்டு மனை, அதாவது ஒரு சைட்டு வாங்குறனா கூட லோன் போட்டுக்கலாங்க. வீடு கட்டுறனாலும் லோன் போட்டுக்கலாங்க. 80% லோன் அரேஞ்ச்மெண்ட் கிடைக்குங்க. நாங்களே லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நேஷனலைஸ் பேங்க்லேயே பண்ணிக்கலாங்க.
இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. நம்ம ஆஃபீஸ் பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate, Palladam. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. காம்பவுண்டு வால் 12 அடி ஹைட்டில் இருக்குதுங்க. காம்பவுண்டு வாலுக்கு பில்லர் கொடுத்து காம்பவுண்டு வால் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ட்ரைனேஜும் பார்த்தீங்கன்னா நல்லா ஆழமாக காங்கிரீட் போட்டு போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஒவ்வொரு வீட்டு மனை பிரிவும் பார்த்தீங்கன்னா சைட்டோட அளவு 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 50, 3.5 சென்ட்டுங்க. 4 சென்ட்டு, இந்த மாதிரி அளவுகளில் சைட்டோட அளவுகள் இருக்குதுங்க. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, கார்னர் சைட்டு எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க. இயற்கையான சூழலில் காற்றோட்டமான பகுதியில் 100% வாஸ்து முறைப்படி வீட்டு மனைகள் ஒவ்வொன்றும் அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மார்ச் 10ஆம் தேதி புக்கிங் ஓப்பன் ஆகுதுங்க. புக்கிங் அமௌண்ட்டு 10,000 ரூபா மட்டுமே. இங்கு வீடு கட்டுறனாலும் நம்மக்கிட்டே இன்ஜினியர் இருக்காருங்க. வாஸ்து முறைப்படி நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுப்பாருங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 6,60,000 மட்டுமேங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அருமையான இடம். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.